ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மழைக்கால நோய் பாதிப்புகளும் மற்றும் அவற்றை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் பேசப்போறோம். இதுகுறித்து நம்மிடையே கலந்துரையாடுகிறார் சென்னை அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இணை பேராசிரியர் டாக்டர் சுகந்தி செல்வராஜன். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
பருவ காலங்கள்ல நோய் தொற்று பரவல் அதிகரிக்கிறத நம்ம பரவலா பாக்குறோம் டாக்டர். இப்ப மழைக்காலம் தொடங்கிடுச்சு. மழைக்காலத்துல எந்தெந்த நோய்கள் அதிகரித்து காணப்படுகிறது, இதற்கான காரணம் என்ன டாக்டர்?
மழை காலத்தில் நம்ம டிராபிக்கல் கண்ட்ரி, இந்த வெப்பமண்டல கண்ட்ரியாக இருக்கிறதுனால இதுலேருந்து நம்ம டெம்பரேச்சர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுலேருந்து கூலர் டெம்பரேச்சருக்கு மாறும். ஸோ இந்த டைமில் வந்து பருவ பயிற்சி காலம்னு சொல்லுவோம். இந்த டைமில் வந்து சாதாரணமாக வந்து வரக்கூடிய வியாதிகள் என்ன அப்படின்னா காமன் கோல்ட், ஃப்ளூ, வைரஸ் காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து கன்ஜங்டிவைட்டிஸ், அதாவது கண் அலர்ச்சி நோயின்னு சொல்லுவோம், சாதாரணமாக மெட்ராஸ் ஐன்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப சாதாரணமாக வரக்கூடிய காலம் இது. இதை தவிர வாட்டர்னாலையும் உணவுனாலையும் வரக்கூடிய வியாதிகளும் நிறையா இருக்குது. முக்கியமாக சொல்ல போனோம்னா அதில் வந்து டைஃபாய்டு, அதுக்கப்புறம் வந்து ஏஜின்னு சொல்லுவோம், அக்யூட் கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ், அதாவது லூஸ் மோஷன், அது ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸு, வயிற்று தொந்தரவுகள், அப்புறம் வந்து எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லுவோம், குறிப்பாக ஹெப்படைட்டிஸ் ஏ, மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்து வாட்டர் பார்ன் அண்ட் ஃபுட் பார்ன்னு சொல்லுவோம். உணவு மூலமாகவும் நீர் மூலமாகவும் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். இதுவும் வந்து இந்த பருவமழை காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படும். மூன்றாவது வந்து டைரக்டாக வந்து மழையோட சம்பந்தம் இல்லைனாலும் இன்டைரக்டாக வந்து ரொம்ப காமனாக நம்மள்ட்ட வந்து காணக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா வெக்டர்பார்ன் டிசீசஸ், அதாவது கொசுக்களினால் வரக்கூடிய நோய்கள் ஆர் இன்ஃபெக்ஷன்ஸ். மெயினாக நமக்கு தெரியும் டெங்கி காய்ச்சல், மலேரியா, சிக்கன் குனியா, அதே மாதிரி ஜாப்பனீஸ் என்கஃபலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், மூளை காய்ச்சல், இதெல்லாமும் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து மழை காலத்துலையும் மழை முடிஞ்சதுக்கு அப்புறமும் தண்ணி தேங்கிறதுனால அதுல வந்து ஏடிஸ் கொசுக்களோ அனாஃபிலஸ் கொசுக்களோ வந்து அந்த இடத்துல வந்து ப்ரீட் ஆயிட்டு அதுல இருந்து இந்த மாதிரி நோய்கள்லாம் வருது. இதை தவிர வந்து நம்ம உடம்பு வெட்டா இருக்கிறதுனாலயோ இல்லை மழையில நனைஞ்சிட்டு ரொம்ப நேரம் இருப்போம், ட்ரெஸ் மாத்தாம இருப்போம், இல்லை சாக்ஸ் வந்து வெட்டா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது உடம்பு வந்து கூல் ஆயிட்டு அதனால வந்து வரக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பூஞ்சை காளான் நோய்களும் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இதெல்லாம் வந்து ஜென்ரலா நிறைய இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் தான் பருவமழை காலத்துல வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மளோட டெம்பரேச்சர் வந்து சேஞ்ச் ஆகுது, காற்றுல வந்து ஈரப்பதமும் ஜாஸ்தியா இருக்கு. இது வந்து நல்லா கிருமிகள் வந்து இந்த சுற்றுப்புறத்துல இருக்கிற கிருமிகள் வளர்றதுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கும். இந்த டெம்பரேச்சர் இந்த ஹியூமிடிட்டிலையும் வந்து இது வந்து நல்லா க்ரோ ஆகும், இங்கே மல்டிப்ளை ஆகும். கிருமிகள் வந்து முன்னாடி கம்பேர் பண்ணதை விட இப்போ வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் நம்மளுமே வந்து அந்த டைம்ல வந்து முன்னாடியே நம்ம பண்ண சாலிட் வேஸ்ட்டு இல்லை ஒழுங்காக டிஸ்போஸ் பண்ணாமல் தண்ணி தேங்குறதுனால இதனால வந்து சுற்றுப்புற மாசுபாடு இருக்கு. இந்த மாசுபாடு இருக்கிறதுனால இதோட கிருமியோட வளர்ச்சி வந்து இன்னுமே ஜாஸ்தியாகி ரெடியாக இருக்கும் நம்மளை தாக்குறதுக்கு.
ஸோ அதனால் வந்து இந்த டைமில் வந்து ஈஸியாக பரவுறதுக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் வந்து இருக்கிறதால இந்த டைமில் பருவமழை ஒட்டி நமக்கு வந்து மேற்குறிப்பிட்ட இன்ஃபெக்ஷன்ஸோ டிசீசஸோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மழைக்காலத்துல நுண்ணுயிரெல்லாம் பெருகி வளர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால நோய் பாதிப்பு அதிகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாமா டாக்டர்?
வளர்றது மட்டும் இல்லாமல் அதோட லாங்கிவிட்டின்னு சொல்லுவோம், அதோட வளர்ச்சி ஆயுட்காலமுமே வந்து இந்த சீதோஷ்ண நிலையில வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஸோ சர்வைவல் ஜாஸ்தியாக இருக்கும்போது இன்ஃபெக்ஷனோட ரேட்ஸுமே வந்து கம்யூனிகபிலிட்டியுமே நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும்.
டாக்டர், இப்போ மழைக்காலத்துல எந்தெந்த நோய்கள் அதிகரித்து காணப்படுகிறது அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ இந்த காய்ச்சல், சளி மற்றும் தொற்று நோய்கள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கும் பொழுது மற்றவர்களுக்கு அது பரவாமல் தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
மெயினாக வந்து மற்றவர்களுக்கு எப்படி பரவுறதுன்னா நம்ம மேற்குறிப்பிட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்னா food and water borne diseases சொன்னோம். தண்ணினாலையும் ஃபுட்டுனாலையும் பரவுது. ஃபர்ஸ்ட் அது நம்ம எப்படி வருதுன்னா கண்டாமினேஷன், இந்த ஃபுட்டு வாட்டர். அதனால தான் நம்ம வந்து சேஃப் வாட்டர் எப்போவுமே சுத்தமான தண்ணீரை பருகணும். அண்டு ஃபுட்டையும் வந்து நம்ம வந்து நல்ல சுத்தமான ஃபுட்டு, ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு, அதை ஹேண்டில் பண்ணுறவங்களும் வந்து க்ளீனாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி வழிவகைகள் பண்ணாலே ஒருத்தர்ட்டேருந்து ஒருத்தருக்கும் போகாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ சப்போஸ் ஒரு flu, common cold, again it's very common one. இது வந்து யாருக்காவது வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஃப்ளூவோ இல்லை ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், சுவாச குழாயில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பாசிபிளாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து அவங்கள தனிமைப்படுத்திக்கிறது பெட்டர். சப்போஸ் அதுக்கு இடம் இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த இன்ஃபெக்டட் பர்சன் வந்து மாஸ்க் போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வென்டிலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். உள்ளார ஜன்னல் இருக்கா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வென்டிலேஷன் முடிஞ்ச அளவுக்கு அந்த கிருமி வந்து வீட்டுக்குள்ளாரையும் நம்ம இருக்கிற இடத்துலயும் சுத்தாததுக்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்கோ, காய்ச்சின தண்ணியை சேஃப் வாட்டரை குடிக்கணும், ஃபுட்டை நல்ல ஃபுட் எடுத்துக்கணும்.
ஓகே. இந்த நோய்கள் வந்து உடலுக்கு நீண்ட கால பாதிப்பை ஏதேனும் ஏற்படுத்துமா? இதுக்கான தகுந்த சிகிச்சை
கண்டிப்பாக எல்லா இன்ஃபெக்ஷன்ஸ்க்கோ எல்லா நோய்களுக்கும் தகுந்த சிகிச்சை தேவை. நீண்ட கால தொந்தரவுகள் ஆர் விளைவுகள் வந்து பெருசாக இல்லை. பருவ மழை காலத்தில் தோன்றக்கூடிய நோய்களுக்கோ இன்ஃபெக்ஷனுக்கோ நீண்ட கால விளைவுகள் வந்து இல்லை.
இப்பெல்லாம் இல்ல. ம்.
ஆனால் வந்து அந்த டைமில், அதாவது மைல்டாக வந்து அந்த இன்ஃபெக்ஷன் என்ன இருக்கோ அந்த மைல்டாக இருக்கும் போது நம்ம சரி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டெங்கி ஃபீவர் எடுத்துட்டோம் அப்படின்னா முதல் மூன்று நாள்கள் வந்து நல்ல காய்ச்சல் அடிக்கும். அப்போ அடிக்கும் போதே நம்ம பாட்டுக்கு போய் எங்கேயா மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இல்லை வீட்லேயே இருக்கிறது, ஒரு டாக்டர் அணுகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இல்லாமல் ஃபீவர் இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் வீட்டில் இருந்தால் கூட ஹோம் ரெமடிஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நிறைய நீர்ச்சத்து குறைபாடு வராமல் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நியரஸ்ட் ஹெல்த் கேர் சென்டர் என்ன இருக்கோ, அதாவது பெரிய ஒரு டெர்ஷரி கேருக்கு தான் போகணும்லாம் அவசியம் கிடையாது. எந்த ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி பக்கத்தில் இருக்கோ அவங்கள்ட்ட அவங்களோட தொந்தரவை சொல்லி நம்ம அதுக்கான ஆலோசனை பெற்றுக்கலாம். அதற்கான வழிமுறைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணலாம். பண்ணாலே அந்த சிவியர் ஸ்டேஜுக்கு போகாம நம்மளால வந்து பாதுகாத்து கொள்ள முடியும். சிவியர் ஸ்டேஜுக்கு போனாதான் இன்கேஸ் நிமோனியா அந்த மாதிரி வரும்போது தான் பின்விளைவுகள்லாம் ஏற்படும். ஸோ நம்ம கரெக்டான டைம்ல இன்டர்வென்ஷன் கொடுத்தாலே மோஸ்ட்லி நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்ம பின்விளைவுகளை வந்து நம்ம சந்திக்காமலேயே ஆரோக்கியமாக வாழலாம்.
இந்த நோய் தொற்று பரவலை தடுக்க தனி மனித சுகாதாரம் அப்புறம் சுற்றுச்சூழல் எல்லாம் எவ்வாறு பராமரிக்கணும் டாக்டர்?
கண்டிப்பாக இதுல வந்து நம்ம எப்பவுமே டாக்டர் சொல்றது வந்து முக்கியமான மூணு விஷயங்கள், அதாவது ஒரு கூட்டணின்னு கூட சொல்லலாம். ஏஜென்ட், ஹோஸ்ட் அண்ட் என்வாயன்மெண்ட்னு சொல்லுவோம், எபிடமியாலஜிக்கல் ட்ரையல். இந்த மூணு விஷயங்கள் இருக்கிற இடத்துல எப்போ வந்து இந்த ஏஜென்ட், அதாவது ஏஜென்ட்ன்றது இன்ஃபெக்ஷன், ஒரு ஏஜென்ட் மைக்ரோபயாலஜிக்கல் கிருமியா இருக்கலாம். ஹோஸ்ட்ன்றது நம்ம தான், நம்ம தான் ஹோஸ்ட். ஏன்னா நம்ம தான் அந்த ஏஜென்ட்டை வாங்கிக்கிறோம். இந்த என்வாயன்மெண்ட்டுக்கு வந்து நம்ம தான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்றோம். இப்போ வந்து நம்ம இண்டிவிஜுவலாவோ இல்லை ஃபேமிலியாவோ நம்ம சாலிட் வேஸ்ட்டை வந்து கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணணும். அந்த டைம்ல மழை டைம்ல பார்த்தோம்னா எல்லாம் அடைச்சிக்கிறது, ஸ்டாக்னேஷன் ஆகும்போது தான் நிறைய வியாதிகள்லாம் வரும். ரெண்டாவது வந்து நம்ம கண்ட இடத்துல துப்புறது வந்து ரொம்ப காமனா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுவுமே வந்து நம்ம துப்பும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம சளியில இருக்கிற இல்ல எச்சில்ல இருக்கிற கிருமிகள்லாம் வந்து நமக்கு இது போகுது. அங்க என்ன ஆகும், அந்த எச்சில்ல இருக்கிற கிருமி அப்படியே தான் இருக்கும். அந்த மழை வரும்போது இது அடிச்சுட்டு போகும்போது இது பரவும். இந்த மாதிரி அதே மாதிரி தான் நம்ம கண்ட இடத்துல வந்து மலம் கழிக்கிறதோ சிறுநீர் கழிக்கிறதோ இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. மெயினா ஆற்றுப்படுகைகள்ல அந்த மாதிரிலாம் போகும்போது ஈஸியா ஃபுட் அண்ட் வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கும். அதனால நிறைய வியாதிகள் வரும். ஸோ நிறைய இன்ஃபெக்ஷன்ஸு, நிறைய டிசீசஸ் பார்த்தோம்னா நம்மள்ட்ட இருந்து போறதா, நம்மளோட கான்ட்ரிபியூஷன் தான் நிறைய இருக்கு. இதை தடுத்தாலே நிறைய வியாதிகளை வந்து நம்மளால தடுக்க முடியும். இதுதான் வந்து நம்மளோட தனி மனிதனோட இது. இதை தவிர நிறைய கவர்மெண்ட்டும் வந்து நிறைய பண்றாங்க. பட் நம்ம கரெக்டா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
நோய் தொற்று பரவலும் அதிகரிக்குது, நோயாளிகளும் அதிகரிக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும் பொழுது இந்த மருத்துவர்களுக்கு ஏற்படக்கூடிய சவால்கள் என்னடா?
ஏற்கனவே நமக்கு வந்து நம்மளோட செட்டப்ல வந்து நிறைய என்டெமிக் டிசீசஸ், அதாவது வருடம் முழுக்க இருக்கக்கூடிய வியாதிகளும் இன்ஃபெக்ஷன்ஸும் இருந்துட்டு தான் இருக்கு. அதையே வந்து நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து அதையே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய இப்போ வந்து பயனாளர்களும் வராங்க. அதை மேனேஜ் பண்றதுக்கே நம்மள்ட்ட வந்து நம்மளோட மேன் பவர் எல்லாமே ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் எல்லாம் போராடிட்டு இருக்கோம். இந்த டைம்ல மழை காலத்திலேயோ பருவமழை காலத்துல இந்த மாதிரி டிசீசஸ் வந்து வரும்போது கண்டிப்பா எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்போ வந்து கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி டாக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, மருத்துவ துறையில இருக்கிற எல்லாருக்குமே வந்து வேலை ஜாஸ்தியா தான் இருக்கும். பயனாளர்களும் வந்து என்ன பண்ணணும்னா அவங்க செல்ஃப் டிசிப்ளின்றது ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கணும். செகண்ட் திங் வந்து வரது வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வரணும். அதுவும் இல்லாம கிராமப்புறத்துல எல்லாம் பார்த்தோம்னா செவிலியர்கள் வீட்டுக்கு வீடு ஹெல்த் விசிட்டர்ஸ் இருக்காங்க, அப்புறம் வாலண்டரி ஹெல்த் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, ஃபீமேல்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய களத்துல நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்டயே நம்ம ஃபீவர்னா ரிப்போர்ட் பண்ணலாம். அவங்களே வந்து மாத்திரை தருவாங்க, அவங்களே நம்மளை மானிட்டர் பண்ணிப்பாங்க. வர முடியாதவங்க இப்போ என்னால போக முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட ரிப்போர்ட் பண்ணலாம். பண்ணும்போது கண்டிப்பா அந்த லெவல்லையே வந்து நிறைய பேர் ஃபில்டர் ஆகிறதுனால ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்க்கும்போது டாக்டர்ஸோ இல்ல நர்சஸோ வந்து இதை விட கஷ்டமான கேசஸையோ இல்ல சிவியர் கேசஸையோ அவங்க அட்டன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து இதோட பங்கு இருக்கு.
இப்போ இந்த மழைக்கால நோய்களை தடுக்க தினசரி வாழ்க்கையில் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் டாக்டர்? அப்புறம் வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்க என்னென்ன உணவுகள் எடுக்கலாம்? மனநலன், உடல் நலனை சீராக பராமரிப்பதற்கான ஆலோசனைகளை சொல்லுங்க டாக்டர்.
நம்ம வந்து தினசரி நம்மளை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே வந்து அதுலேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். ஸோ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஃபிட்னஸ், வயசுக்கான எடை, ஹைட்டு, பிஎம்ஐன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி அதை கொஞ்சம் அந்த ரேஞ்சில் வச்சுக்கிட்டோன்னா பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுன்னா அதுக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டோ அது என்ன டெக்னிக்ஸோ நம்ம கற்றுக்கலாம். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனமாக இல்லாமல் ஆக்டிவாக நம்மளை வச்சுக்கணும். அதே மாதிரி டயட்டை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் டயட், சமச்சீரான உணவுகளை சாப்பிட்றது, முடிஞ்ச அளவுக்கு எங்கே வாக்கிங்கோ நம்மளால் என்ன உடற்பயிற்சி பண்ண முடியுதோ அதை பண்ணலாம். இப்போ சப்போஸ் யாருக்காவது யோகாவில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதை பண்ணலாம். நமக்கான ஒரு ஹெல்த் டைம்னு ஒன்று வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் வேலை, ரெண்டு நாள், it's a routine thing. நம்மளோட உடல் வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைக்கும். இன்கேஸ் நம்ம வந்து யாருக்காவது தொற்றா நோய்கள், என்சிடி, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் இருந்துச்சுன்னா அவங்க அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற வழிமுறைகளோட மெடிசின்ஸ் கொடுத்துருக்காங்களா, இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, இன்சுலின் மாதிரி ஏதாவது டயபெட்டிஸ் கொடுத்துருக்காங்களா, கேன்சர்ல ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ட்ரக்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்காக என்னென்னலாம் வந்து இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வழிமுறைகளெல்லாம் அவங்க கரெக்டாக கையாண்டாலே நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து அவங்க வந்து அவங்கள தற்காத்துக்கலாம்.
பருவமழை காலத்துல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு தடுக்கிறதுக்கு ஏதாவது தடுப்பூசி இருக்கா டாக்டர்?
தடுப்பூசி இருக்குங்க. எல்லாத்துக்குமே தடுப்பூசி இல்லை, பல தடுப்பூசிகள் வந்து தடுப்பூசி அட்டவணைனே இருக்கு, நேஷனல் இம்யூனைசேஷன் ஸ்கெடியூல்னே இருக்கு. ஸோ அதில் இருக்கிற தடுப்பூசிகளை வந்து குழந்தைகளுக்கு பதினாறு வயசு வரைக்கும், பிரெக்னென்ட் உமனுக்கு எல்லாமே இருக்கு. அது எல்லாமே வந்து கரெக்டாக போடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்யூனைசேஷன் கவரேஜ் வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ளூ வேக்சின்ஸ் இருக்குது. இப்போ ஃப்ளூ வந்து காமனாக வரக்கூடிய ஒரு பருவமழை காலத்தில் வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது யூஸ்வலாக வந்து எப்போ இருந்து வரும், அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஃப்ளூ வேக்சினை எவ்ரி இயர் வந்து ஒரு ஜூன் ஜூலையில் போட்டோன்னா தான் இந்த ப்ரீ எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சின்னு சொல்லுவோம். அதாவது முன்னாடியே இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்கு முன்னாடியே போட்டால் தான் நம்ம உடம்புல அதுக்கான எதிர்ப்பு சக்தி வந்து வளரும். இப்போ ஜூன் ஜூலையில் வந்து நம்ம அந்த ஃப்ளூ வேக்சின் போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் வேக்சின். குழந்தைங்களுக்கு போடுறதுல பெரியவங்களுக்கு ஜிஹெச் மாதிரி போடுறாங்க. மூத்த குடிமக்களுக்கு ஜீரியாட்ரிக் ஓபி எங்கே இருக்கோ அங்கே போடுறாங்க, இல்லைன்னா பே பண்ணி போட்டுக்கலாம்.
இருக்கா?
டைஃபாய்டு வேக்சினும் பே பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஜேஇ, அதாவது மூளைக்காய்ச்சல், அதுக்கு வந்து ஸ்கெடியூலில் இருக்குது. அது வந்து எங்கெல்லாம் ஹை ரிஸ்க் ஏரியா இருக்கோ, எங்கெல்லாம் மூளைக்காய்ச்சல் வர்றதுக்கு ஏதுவாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த வேக்சின் வந்து கவர்மெண்ட்டே வந்து போட்டுறாங்க. அது வந்து எங்கன்னா சென்னையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தென்காசி, நாகப்பட்டினம், வெள்ளூர் இங்கெல்லாம் வந்து மூளைக்காய்ச்சல் ஊசி வந்து கம்பல்சரியா வந்து கவர்மெண்ட்லேயே தேசிய தடுப்பு நோய் தடுப்பூசி திட்டத்திலேயே அதெல்லாமே வந்துடும். இதை தவிர ஹெப்படைட்டிஸ் ஏ, மஞ்சள் காமாலை வரக்கூடிய வைரஸ்க்கு, இன்ஃப்ளூயன்சா, டைஃபாய்டு, லெப்டோஸ்பைரோசிஸ், எலிக்காய்ச்சல், அதுக்கு வந்து வேக்சின் கிடையாது.
ரைட்.
அது எகெயின் நம்ம சேஃப் தண்ணியும் ஃபுட்டும் வந்து சேஃபாக நம்ம கன்சியூம் பண்ற மாதிரி இருக்கும். என்ன வெஜிடபிள் வாங்கினாலும் அதை வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்றது, நல்ல தண்ணியில வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும், கைகளை கழுவிட்டு சாப்பிடணும். குக்கிங்கோ இல்லை அது ரிலேட்டடான விஷயங்களை வந்து நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கிறது நம்ம எலிக்காய்ச்சல் பரவல்லேருந்து நம்மளை வந்து தற்காத்து கொள்ள முடியும்.
இந்த மழைக்கால நோய்களை தடுக்க அரசு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க மேம்?
தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, நிறையா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கைட்லைன்ஸ் படி நம்மளோட பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டோட ஒத்துழைப்போட பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் போயிட்டு இருக்கு. அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் எவ்ரி சாட்டர்டே வந்து மான்சூன் ஃபீவர் கேம்ப், யார் யாருக்கெல்லாம் ஃபீவர் இருக்கோ அவங்க அந்த கேம்ப்ல, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்ட்டு இல்லை, அந்த கேம்ப்லேயே போய் பார்த்தா அங்கேயே எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அங்கேயே ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. If at all சிவியரா இருக்கு, வேற ஏதாவது இன்வெஸ்டிகேஷன்ஸ் வேணும்னா நியரஸ்ட் ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டிக்கு வந்து அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஃபாகிங்கும் அந்த லார்வி ஸ்ப்ரேயிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது வந்து அடல்ட் மஸ்கிட்டோக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க, ரொட்டீனாக பண்ணுறாங்க. இது இன்னுமே வந்து இன்டென்சிஃபைடாக வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்குமே வந்து ஆல்ரெடி வந்து நிறைய ட்ரெயின்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கு. இந்த கிளாகிங் வராமல் இருக்கிறதுக்காக தடுத்திருக்காங்க. நிறைய கேம்ப்ஸ், அவேர்னஸ் இந்த மாதிரி கொடுக்கறது, ஸ்கூல்லையா இருக்கட்டும் பப்ளிக்கா இருக்கட்டும் அவேர்னஸ் கொடுக்கறது. சாலிட் வேஸ்ட் நம்ம லிட்டர் சேர்ற குப்பைகளை வந்து கரெக்டாக பிரித்து தரம் பிரித்து கரெக்டான இடத்துல டிஸ்போஸ் பண்றதே வந்து மழைநீர் தேங்காம இருக்கிறதுக்கும் நிறைய டிசீசஸ் பரவாம இருக்கிறதுக்கும் பண்றதான். ஃபீவர் கிளினிக், அந்த ஃபீல்ட் லெவல் ஒர்க்கர்ஸுமே வந்து ஒவ்வொரு வீடா வந்து ஏதாவது ஃபீவர் இருக்கா அப்படின்றத அவங்களும் செக் பண்ணி இன்கேஸ் ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் வேணும்னா அவங்களே வந்து ஸ்மியர் எடுத்து கூட பார்த்துருவாங்க. இந்த அவேர்னஸ், இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. இதை தவிர ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே வந்து பிரைமரி லெவல்லையா இருக்கட்டும், ஜிஹெச்சா இருக்கட்டும், பிரைமரி ஹெல்த் சென்டரா இருக்கட்டும், எல்லாமே வந்து தயார் நிலையில இருக்கும். ஹாஸ்பிட்டல்ஸுமே வந்து ரெடியா தான் வச்சிருக்காங்க. இது வந்து மான்சூன் ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனரேட்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து இருக்கிற மாதிரி, பவர் கட்டே இல்லாத மாதிரி ஜெனரேட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஸ்டாஃப், டாக்டர்ஸாக இருக்கட்டும், ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கட்டும், எல்லா லெவல்லையும் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சி ஆக்சிஜன் சப்ளை இருக்கு, ஐவி ஃப்ளூயிட்ஸ் வந்து அடிக்குவேட்டா சப்ளை இருக்கு, ட்ரக்ஸ் சப்ளை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஓஆர்எஸ், டயரியல் டிசீசஸ் வரும், ஹோம் லெவல்லே அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்காக ஓஆர்எஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து relief camps, fever camps, relief camps இருக்கு. எல்லாருமே நல்ல விதமா பண்ணிட்டு இருக்காங்க.
தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் மழைக்கால பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை வழங்கி வருகிறது. மேலும் பல்வேறு விழிப்புணர்வு செய்திகளை சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் ஏற்படுத்தி வருகிறது. நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு விளக்கங்களை தெளிவா சொன்னீங்க டாக்டர். மிக்க நன்றி டாக்டர்.